Hi friends, welcome to Rajini Arumugam. என்னடா இது கரடியே காரி துப்பிருச்சா? அது எப்படி கரடி கா காரி துப்புன்னு பார்த்தோம்னா, இந்த டைலாக் வந்து எல்லா சோசியல் மீடியாவில் தாங்க வைரல் ஆகிட்டு இருக்கு. யார் கரடி அப்படின்னு பார்த்தோம்னா பாண்டா ப பிரசாந்த் தான். இவரை வச்சு தான் வந்து கரடியே காரி துப்பிருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பாண்டா பிரத பிரசாந்த் வந்து துப்புற அளவுக்கான படத்தை எடுத்து வச்சுருக்கீங்க. ஏன்னா பாண்டே வந்து விஜய்க்கு வந்து விஜய் படத்துக்கு வந்து முட்டு கொடுக்குற ஆள். படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ட்வீட் போட்டிருந்தார், எல்லாருக்கும் வந்து ஜெலிசன் தேவைப்படும் வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னார். இப்போ அவருக்கே தேவைப்படுது போல். மேலும் பேசும்போது விஎஃப்எக்ஸ்லாம் படு கேவலமாக இருக்குது, பெரிய படத்துக்கு இப்படியா பண்ணுறது, அடுத்த படத்தில் வந்து சரி பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா கல்பாத்திக்கிட்ட இல்லாத பணமா, அப்புறம் ஏன் இவ்வளோ அவசரத்தில் எடுக்க வேண்டிய தேவை என்ன அப்படின்னு பேசியிருக்காரு.
ஸோ விஎஃப்எக்ஸ் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு காசு இல்லாமல் இருந்திருக்க மாட்டாங்க, டைம் இல்லாமல் பிளானிங் இல்லாமல் இருந்திருப்பாங்க. எனக்கு அதுதான் பிரச்சனையாக இருந்திருக்கும். ஸோ தயவு செய்து இதெல்லாம்
என்ன மேற்கொண்டு என்ன சொல்ல வர்றாருன்னா, படத்தில் வந்து வில்லனுக்கு வந்து வில்லன் மோகனுக்கு வந்து செட் ஆகலை. ஒரு படத்தோட வந்து ப்ளஸ் பாயிண்டே வில்லன் தான். வில்லன் கேரக்டர் வந்து நல்லா இருந்தால் தானே கதாநாயகன் பேசப்படுவேன். ஆனால் மோகனை போய் வில்லனாக போட்டு சுத்தமாக எடுபடலை. ஸோ பாண்டேவே இப்படி காரி துப்புறாருன்னா மற்ற ரிவ்யூஸ்காரங்க சொல்லவே வேணாம். என்னங்க விஜய், உங்கள் படத்துக்கு மட்டும் ஏன் இப்படி நெகட்டிவாக வருதுன்னு தெரியல. சரி, கடைசி படத்தையாவது கொஞ்சம் பெட்டராக கொடுக்க சொல்லுங்கள், பார்க்கலாம். ஓகே, மகிழ்ச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.
ஃபார்மிடபிள் வில்லன் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கமர்ஷியல் படங்கள்ல வில்லன் வில்லனை பார்த்து நமக்கு வந்து பீதி கிளம்புனா என்ன பிரச்சனைனா மோகன் சார் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் வில்லனா வர்றாரு.